ரெண்டாயிரத்து வருடத்துக்கு முன்னாடி.
ஒரு சாதாரண நீர்வாரி, கையில குடம், ஆனா மனசுல உலகத்துக்கே பாடம் சொல்லணும் என்ற ஒரு அசாதாரண. திருவள்ளுவர் எந்த மதத்திலையும் படிக்கல. இயற்கையையும் மக்களோட வாழ்வையும் தான் அவர் புனித புத்தகமா எடுத்தாரு. அவருக்கு தோணுச்சு, வாழ்க்கையை சுத்தமான வழியில நடத்த ஒரு அனைத்துலக நெறிமுறை குறிப்பு தேவைப்படுது. அந்த எண்ணமே திருக்குறள்னு மாறிச்சு. நூத்தி முப்பத்தி மூணு தலைப்புகள், ஆயிரத்தி முத்தி முப்பது குறள்கள், ஒவ்வொன்றும் ஒரு வாழ்க்கை முறை. அவர் கேட்டதெல்லாம் கடவுளிடமும் இல்லை, அரசனிடமும் இல்லை. அவர் கேட்டது நல்ல மனிதர் எப்படி இருக்கணும் என்பதற்கான விடை. அதை தான் அவர் உணர்வோட, அனுபவத்தோட, உண்மையோட இரண்டு வரியில எழுதினாரு. அவர் குறள்கள் இன்று நூத்தி ஏழுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அரிஸ்டாட்டில், சாக்ரடீஸ் மாதிரி மேதங்கிட்ட இடம் பெற்றவர் நம்ம திருவள்ளுவர். இதுதான் நம்ம கலாச்சாரத்தின் பெருமை. நம்ம தமிழர் பெருமையை உலகுக்கு காட்டுவோம். திருக்குறள் எப்போதுமே பழையதா இருக்காது. அது நாளைக்கு வழிகாட்டும் Tamil GPS. இது போன்ற இன்னும் தகவல்கள் தெரிந்து கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தமிழருக்கும் உலகத்துக்கும் நல்லதை பரப்புவோம்.